லிங்கில்.
பேசுங்க.
அதில் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவறு செய்தார்களா, இந்த தெரியாமல் இணை வைத்தார்களா என்ற ஒரு ஆர்டிகல் உண்டு.
ம்.
அது சம்பந்தமாக தான் பேசுறதுக்கு வந்தேன். பேசுகிறதுக்குன்னு சொன்னால் அந்த பிளாக் போஸ்ட் வந்து உங்களோட தானா? சரி, அது நீங்களே க்ரியேட் பண்ணுறது தானே?
ஓ ம்.
அதில் அந்த ஆர்டிக்கல் எழுதினதும் உங்களோட ஆர்டிக்கல் தானே?
நான் தான் எழுதினேன்.
இல்லை, அது சம்மந்தமாக அந்த ஒரு ஹதீஸ் ஒன்று கொண்டு போய்க்கிட்டீங்களே, அது அதனுடைய விளக்கத்தை கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ. அதாவது
இப்போ நீங்கள் அதில் ஒரு பிரிண்ட் அவுட் ஒன்று எடுத்தேன்னா
சரி,
நானா இல்லையா?
அவர் இப்போ வந்து அங்கே இருக்கிறாரு, கொழும்பு போயிருக்கிறாரு, வருவார் 2 ஒரு நாள்.
இந்த கட்டுரை தானே,
ம். நாங்கள் எந்த கருத்தில் இருக்கிறோம் எல்லா மூலியமாரும். அதாவது நபிகள் நாயகம் வந்து அறியாமல் இந்த இணையை செஞ்சாங்க. பிறகு வந்து சுட்டி காட்டப்பட்டவர் நபிகள் நாயகம் மாற்றிக்கொண்டாங்க கருத்து. அதுதான் சொல்கிறாங்க.
அந்த கருத்தில் தான் இருக்கிறீங்க. அது இப்போ உங்களோட நேஷ்னல் தௌஹீத் ஜமாத்துடைய கருத்து இதுதான்.
எல்லா மூலியமார கருத்தும் இந்த கருத்து தான். என்ன இதுலன்னு சொன்னால், இது சம்மந்தமாக மாற்று கருத்து உள்ள உலமாக்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் பேச தான் இருக்கிறோம். என்னன்னு சொன்னால், சில அல்லாஹ் தாலா வந்து நபிகள் நாயகத்துக்கு எல்லா விடயத்தையும் தௌஹீத் சம்மந்தமான தெளிவை கொடுத்தான். இருந்த போதில் இந்த விடயத்தில் நபிகள் நாயகம் அது என்ன காரணம்னு ஹதீஸில் வரல. நான் போட்டிருக்கிறேன் நசாயில இந்த ஹதீஸ் வருது. நீங்கள் மூலவியா?
ஆ சரி.
அதாவது உங்களுக்கு தெரியும், அதான் யகூதி மனிதர், யகூதி பாதிரி வந்தார் என்ற அறிவிப்பு வந்து பலவீனமானது. ஒரு யகூதி மனிதர் வருகிறார், வந்து நபிகள் நாயகம் அவர்கிட்ட நீங்கள் நேரடியாக நீங்கள் ஷிர்க்கு வைக்கிறீங்கன்னு சொல்கிறாரு. அப்போ ரசூல் என்னன்னு கேட்டோடனே அந்த அந்த அர்த்தத்தை நீங்கள் கொடுத்தீங்க, படிச்சுப்பீங்க. இதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ரசூலுல்லா உடனே ரசூலுல்லா இருந்த சஹாபாக்களுக்கெல்லாம் கட்டளையிட்டாங்கிறது வந்து சொன்ன மனிதர் வந்து நபிகள் நாயகத்தை குறித்து சொல்கிறதால அது எல்லாரையும் உள்ளடக்கும், நபிகள் நாயகத்தையும் உள்ளடக்கும், சஹாபாக்களையும் உள்ளடக்கும் இஸ்லாம் என்ற கருத்து தான் நாங்கள் வந்து சொல்லியிருக்கிறோம். இதுதான் இது.
அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரியாமல் இணை வைத்தார்கள் என்றார்.
அதாவது அறியாமல் இந்த இணையை செஞ்சுட்டு இருந்தாங்க. உதாரணமாக சில விடயங்கள் தெளிவாக இணையம் தெரியும், இந்த விடயத்தை இணையன்னு ஒரு வேளை அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏனெண்டா இணை வைப்பை ஒழிக்கிறதுக்கு வந்தார்கள் தான் நபிமார்கள். அப்போ அதனால சுட்டி காட்டப்பட்டவர்கள் நபிகள் ஏற்றுக்கொள்றாங்க. அல்லது இந்த ஹதீஸை வந்து இதுக்கு வேற விளக்கம் இருக்குன்னு சொன்னால் வேற மூலியமாக இதுக்குரிய விளக்கத்தை சொல்லணும். நாங்கள் அறிஞ்ச வரைக்கும் தேடிய வரைக்கும் யாரும் இதுக்குரிய, நான் இணையதளத்தில் என்னத்துக்கு எழுதுறேன்னு சொன்னால் ஒரு ஆள் வந்து எனக்கு இப்போ யாருன்னு தெரியல, அவர் வந்து ஒரு ஆள் எழுதுறாரு, சூஃபி ஃபாத்தன் என்ற பேரில். அவர் எழுதினத்துக்கு ஒரு மறுப்பாக தான் நான் எழுதினேன். ஒரு இன்னொரு சப்ஜெக்ட் எழுதி வரக்குள்ள மறுப்பாக எழுதுகிற டைம்லாம் இது வந்துச்சு. அப்போ இந்த ஹதீஸு ஃபேஸ்புக்கில் அப்போ அவர் எழுதுகிற டைமில் நாங்கள் இதை வந்து எழுதின டைமில் இப்படி ஒரு கருத்து வந்துச்சு.
ஃபேஸ்புக்கில் ஒரு கமெண்ட் ஒன்றில் அந்த
அப்போ அவர் பகிரங்கம் அப்படி போட்டார். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நாங்கள் நேரடியாக சம்மந்தமாக யார் மாற்று கருத்தில் உள்ள உலமாக இருந்தால் பேச தயாரிக்கிறோம்னு சொல்லி. இன்னும் சொல்லப்போனால் இதை வந்து பிஜே கூட இதை சொல்லியிருந்தார். அவருக்கான்னு சொல்லலை, அவரோட ஜமாலி அப்துல்லா ஜமாலியோட நேரடியாக பேசக்குள்ள வந்து ஷேக் அப்துல்லா ஜமாலியோட இந்த ஹதீஸை கூட எடுத்து வைக்கிறார். அவர் எந்த பதிலும் சொல்லலை, என்ன பதில் இல்லை,
அவர் அந்த இப்படி தானே பிஜே சொல்லும்போது தவறு செய்தார்கள், தெரியாமல் தவறு செய்தார்கள்னு தான் ஒரு இடத்துல சுட்டி காட்ட, இணை வைத்தார்கள் சுட்டி காட்டலையே அவர்.
அது தெரியாமல் அந்த தவறு செஞ்ச இது இணை வைப்புங்கிறத நான் சுட்டி காட்டப்படுது.
ஓ இல்லை, அவர் சொல்லும் போது தவறு செய்தார்கள்னு தான் சொன்னார். இணை வைத்தன்னு சொல்லி அந்த தவறை சுட்டி காட்டலை.
அவர் சொல்லாட்டியும் பிஜே இந்த ஹதீஸை எடுத்து வச்சார் வாதத்துக்கு, அதுக்கு பதில் சொல்லலைன்னு சொல்ல வாரேன்.
ஆ
என்னண்டா அதில் சொல்கிற மனிதர் வந்து வைன்னக்கும் துஷ்ரிக்குன்னு தான் சொல்கிறார், நீங்கள் ஷிர்க்கு வைக்கிறீங்கன்னு சொன்ன மனிதர்ல வார்த்தையில் தவறுன்னு சொன்ன உடனடியாக வந்து இல்லை இல்லை நீ ஷிர்க்கு வைக்கிறேன்னு சொல்ல நபிகள் சொல்லியிருப்பாங்க. நபிகள்லாம் அப்படி சொல்லலை, நேரடியாகவே அந்த வார்த்தையை சொல்கிறதால அது அதுதான் விளங்குது. என்ன சொல்கிறோம், இதை சொன்ன உடனே பெருசாக வந்து இணை வைக்கிறேன்ற கொள்கையில சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அறியாமல் ஹதீஸை வந்து திட்டத்திலேயே வருது, நம்மளோட கருத்தை சொல்லலையே. நபிகள் நாயகம் வந்து இணை வச்சாங்கிறத நாங்கள் அப்படி சொல்ல மாட்டோம். நபிகள் நாயகம் இணை வைப்ப கொள்கையை ஊக்குவிக்க வந்தாங்கன்னு சொல்லி இருந்தாலும் இது ஷிர்க்குங்கிறத அறியாமல் நபிகள் நாயகம் ஒன்று மட்டும் செய்யல, அறிஞ்சிட்டு இது ஷிர்க்குன்னு சொல்ல மாட்டாங்க. நபிகள் நாயகம் அல்லாஹ் காப்பாற்றணும். ஆனால் ஏதோ ஒரு அறியாமையால் ஒன்று நபிகள் நாயகம் மறந்திருக்கலாம், ஹதீஸில் வரல, நம்மளோட கற்பனை திணிக்கவும் மேலே ஹதீஸில் வந்ததை வச்சு சொல்கிறோம். இல்லாட்டி இதுக்கு என்ன விளக்கம் மட்டும் சொல்லணும். மாற்று கருத்தில் உள்ளார்கள் மூளை மார்கள் இதுக்கு என்ன விளக்கம் மட்டும் சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம்.
இந்த கருத்து வந்து உங்கள்கிட்ட புதுசாக வந்த கருத்தா, இல்லாட்டி இது எத்தனை வருஷமாக இந்த கருத்தில் நீங்கள் இருக்கிறீங்க?
நாங்கள் இந்த கருத்தை நாங்கள் இந்த ஹதீஸை எப்போ அறிஞ்சோமோ இப்போ
அதுதான் அது கிட்டத்தட்ட அது எவ்வளோ காலம் இருக்கும்?
இப்போ எனக்கு தெரிஞ்சதுக்கும் உங்களோட அந்த ஃபேஸ்புக் கமெண்ட் ஒன்றில் அதில் அந்த இணை வைத்த இருக்கவில்லையான்னு சொல்லி அந்த யாரோடையோ வந்தது.
ஒரு அதை கேட்டுத்தான் வந்தது.
அதுக்கு பிறகு தான் அந்த ஆர்டிக்கல் வந்துச்சு. இதுக்கு
அப்போ நீங்கள் இது கிட்ட சமீப காலத்தில் தான் இந்த
இல்லை இல்லை இது வந்து கருத்தை எழுதினது தான் புதுசு. இந்த கருத்தில் நாங்கள் இருக்கிற நாங்கள் எழுதின நபிகள்லாம் இருக்கவில்லையான்னு அவருக்கு தெரிஞ்சிருக்குமேன்னு சொல்லி அவருக்கு அது தெரியலை. தௌஹீத் ஜமாத்தில் உள்ள நிறைய பேர் கூட தெரியலை. அதனால மிச்சம் மோசமான கமெண்ட்ஸ் அடிச்சாங்க. அப்போ நான் இது சம்மந்தமாக மற்ற மூலியமாட்டையும் பேசிட்டு இதுக்கு என்ன செய்கிற, அவங்க அறியாமல் எந்த அளவுக்கு விமர்சிக்கிறாங்க, இது சம்மந்தமாக நீங்கள் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று போடுங்கன்னு சொல்லி தான் ஆய்வு ரெண்டு ஆய்வு போட்டேன். உண்டு இந்த இப்னு அரபி என்ற ஒரு ஆள் வந்து நான் காஃபிர்னு சொல்கிறோம். அதில் சுயூத்தி இமாமன் அவங்க மதிக்கக்கூடிய இமாம் ஆரம்பத்தில் வந்து அவர் நல்லவர்னு சொல்லிட்டு பிறகு ஒரு கருத்தில் மாறிட்டார், அவர் மூலப்பிரதி என்னன்றது எடுத்து போட்டேன். அந்த டைம்லாம் அதையும் போட்டேன், அந்த வெப்சைட்டில் இருக்குது அதான் இதையும் போட்டது.
இதில் வந்து இந்த கொள்கையில் வந்து உங்களோட தௌஹீத் ஜமாத் சார்பான அனைத்து உலமாக்களும் ஒரே கருத்தில் தான் இருக்கிறீங்களா?
ஜமாத்தில் எல்லா உள்ள மக்களும் அந்த கருத்து இருக்கும்.
அதாவது என்டிஜே,
தாசிம் மௌலவி, தாசிம் மௌலவி நாங்கள் நின்று.
இல்லை இல்லை தௌஹீத் ஜமாத்துலேயே எல்லாரும் அதில்
காசிம் மூல
அதாவது எஸ்எல்டிஜே, ஏசிடிஜே, டிஎம்,
எஸ்எல்டிஜே நிலைப்பாடு இருக்குது. ஏன்னா எஸ்எல்டிஜே இப்போ எங்களுக்கும் எஸ்எல்டிஜேக்கும் தற்போது தொடர்பு இல்லை, நேரடி தொடர்புகள் இல்லை. அவங்களோட அடிப்படை விஷயத்தில் உடன்பாடு, சில சில கருத்து முரண்பாடுக்கு அதை பேச இருக்கிறோம்.
தௌஹீதுடைய விஷயத்தில் கருத்து முரண்பாடுகள் தான் இருக்குது.
இதில் என்டிஜே உலமாக்கள் வந்து ஒரே கருத்தில் தான் இருக்கிறீங்க.
என்டிஜே வைக்கிற 4 உலமாக்கள் பிரதானமாக இருக்குது. 4 உலமாக்களும் சார மூலை, நான் அவரும் ஒரு மூலை அந்த இருக்கிறவரும் இன்னொரு மூலை இருக்கிறார் கோலடு சொன்னார், இப்போ வாரன்னு சொல்லுவார் வருவார்.
ஆ
அவரும் அந்த கருத்துல இருக்கிறார். எல்லாரும் அந்த கருத்தில் இருக்க மாட்டேன் உறுதியாக பேசி தான் நாங்கள் எழுதினோம். உடனே எழுதி நாங்கள் ஜம்மியத்துல மாட்டை வந்து இதை கொடுக்க போகிறோம், முருத்தது ஃபத்வா கொடுக்க போகிறோம், தாராளமாக கொடுங்க, நீங்கள் எல்லாத்தையும் கொடுங்க, ஹதீஸ் இருக்கு, நாங்கள் பயப்பட தேவையில்லை தான் எழுதினோம்.
இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரியாமல் இணை வைத்தார்கள் என்பது
அறியாமையால் அவர்கள் இந்த இணை வைப்பு கொள்கையை அவர்கள் அதை ஷிர்க் தெரியாமல் செய்து கொண்டிருந்தார்.
செய்து கொண்டிருந்தார்.
சுட்டி காட்டப்படும் திருத்தி கொண்டார். நல்ல.